கோவைக்கும் எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வர வேண்டும் இந்திய ஒற்றுமை இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் டாக்டர்.டென்னிஸ் கோவில் பிள்ளை பேட்டி. நாடாளுமன்ற தேர்தல் நாளான இன்று கோவையில் அரசியல் கட்சியினர்கள், தொழிலதிபர்கள், தன்னார்வலர்கள், சமூக சேவகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் காலை முதல் ஆர்வத்துடன் வாக்குப்பதிவு செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இந்திய ஒற்றுமை இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் டாக்டர்.டென்னிஸ் கோவில்பிள்ளை கவுண்டம்பாளையம் மஞ்சீஸ்வரி காலனியில் பகுதியில் உள்ள பி எம் ஏ நடுநிலைப் பள்ளியில் வாக்களித்தார். தொடர்ந்து இந்திய ஒற்றுமை இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் டாக்டர்.டென்னிஸ் கோவில்பிள்ளை செய்தியாளர்களிடம் கூறுகையில், இந்திய ஜனநாயக கடமையான வாக்களிப்பது மிக முக்கியமானதாகும். அதனை அனைவரும் சரிவர செய்ய வேண்டும் என்றும், தமிழகத்தில் சென்னைக்கு அடுத்து கோவை மாவட்டம் பெரிய நகரமாக உள்ளது. அதில் விமான நிலைய விரிவாக்கம், மெட்ரோ ரயில் சேவை திட்டம், சிறுவாணி தண்ணீர் பிரச்சினை, அதே சமயம் மருத்துவத்துறையில் மருத்துவ உபகரணங்களை இறக்குமதி செய்வதற்கான வரிகளை குறைக்க வேண்டும் மற்றும் மருத்துவத்துறையில் முன்னோடியாக இருக்கும் எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையில் விரைந்து முடித்தும் கோவைக்கும் எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வர வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகள் கோவைக்கு முக்கிய தேவையாக உள்ளது. ஆட்சியில் இனிவரும் புதிய பிரதமர்கள் கோவைக்கு அனைத்து தேவைகளையும் செய்து கொடுக்க வேண்டும் என தெரிவித்தார்.
வணக்கம், நான் டாக்டர்.டென்னிஸ் கோவில்பிள்ளை, இந்திய ஒற்றுமை இயக்கத்தினுடைய கோவை மாவட்ட தலைமை ஒருங்கிணைப்பாளர். இந்த நாள் ஒரு மிகப்பெரிய நாள். உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாட்டினுடைய தேர்தல் திருவிழா இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நாட்டின் இது ஒரு மிகப்பெரிய பெரு விழாவாக நாம் கொண்டாட வேண்டிய நாள். இந்துக்கள் தீபாவளியை கொண்டாடுவார்கள், இஸ்லாமியர்கள் ஈகை பெருநாளை கொண்டாடுவார்கள், கிறிஸ்தவர்கள் கிறிஸ்மஸ் கொண்டாடுவார்கள். ஆண்டாண்டு தோறும் வரும். ஆனால் இன்றைக்கு இந்த திருவிழாவானது ஆண்டுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு திருவிழா. அது மட்டுமல்ல, இந்த திருவிழாவின் வாயிலாக நாம் நம்ம நம்மை ஆள வேண்டியவர்கள் யார், யாருக்கு அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்கிற தீர்மானிக்கின்ற ஒரு நாள். இந்த நாளை நாம் தவற விட்டக்கூட விட்டுவிடக்கூடாது. பொதுவாக சொல்லுவாங்க, என்ன பண்ணி என்ன பண்ணுறது, அது நல்லா இல்லை, இது நல்லா இல்லை, அது சரியில்லை, இது சரியில்லை என்று சொல்லி இருக்கக்கூடிய பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் இந்த ஜனநாயகத்தினுடைய கடமையை உணரணும், இந்த வாக்கினுடைய முக்கியத்துவத்தையும் உணரணும். நம்ம ஒருத்தருடைய ஓட்டும் இந்த நாட்டை ஆளக்கூடிய அல்லது ஆளக்கூடிய ஒரு பிரதமருடைய ஓட்டும் ஒரு ஈக்குவலானது, அது ரெண்டும் சமமானது தான். அத்தகைய உரிமையை ஒவ்வொரு குடிமக்களுக்கும் இந்த வாக்குரிமை தருது. இந்த வாக்குரிமையை நாம் முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சும்மா ஏனோதானோன்னு சொல்லாமல் நம்ம வாக்கை பயன்படுத்துவதன் மூலமாக நாம் நமக்கு வேண்டியவர்களை, அது மட்டுமல்ல நம்ம குறை சொல்கிறோம் இல்லையா, இது நடக்கலை அது நடக்கலைன்னு நினைக்கிறோம் இல்லையா, அதை செய்து தரக்கூடியவர்களை நம்ம அடையாளம் கா காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த வாக்குரிமை நமக்கு தந்திருக்குது.
ரொம்ப எளிதாக இது கிடைச்சிடல, இந்த சுதந்திரமும் எளிதாக கிடைச்சிடல, இந்த ஜனநாயக மாண்பும் நமக்கு எளிதாக கிடைச்சிடல. நம்ம பெரியவர்கள் நிறைய பேர் ரத்தம் சிந்தி இந்த வாக்குரிமை நமக்கு பெற்று தந்திருக்கிறார்கள். அந்த முக்கியத்துவத்தை உணர்ந்து ஒவ்வொருவரும் வெயில் நிறைய அடிக்குது, எனக்கு இன்றைக்கி முடியல இப்படின்னு குறை ஏதோ ஒரு காரணத்தை சொல்லாமல் கண்டிப்பாக வாக்குச்சாவடிக்கு சென்று நம்முடைய வாக்கை செலுத்த வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். இன்றைக்கி மருத்துவக் கல்லூரிகள் இந்தியா முழுக்க நிறைய இருக்குது. அதுலேயும் தமிழ்நாட்டில் ஏராளமான மருத்துவக் கல்லூரிகள் இருக்குது. மருத்துவத்துறையில் தமிழ்நாடு மிகப்பெரிய வளர்ச்சி கண்டிருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பாக இருக்கக்கூடிய All India Institute of Medical Sciences வட மாநிலங்களில் நிறைய இடங்களில் நிறைய கல்லூரிகள் இருக்குது. அதில் இதுவரைக்கும் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே தரப்படலை. மதுரையில் வந்து All India Institute of Medical AIIMS ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம்னு சொல்லி கடி அடிக்கல் நாட்டினதோடு இருக்கிறதே தவிர அதுக்கான முன்னெடுப்பு எடு எடுக்கப்படலை. அது நம்ம நாட்டுக்கு கண்டிப்பாக தேவை. ஏன்னா All India Institute of Medical Sciences தான் இந்தியாவில் நம்பர் ஒன் ரேங்கிங்கில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவக் கல்லூரி. அதனால் தமிழ்நாட்டுக்கு அது கண்டிப்பாக தேவை. அது கோயம்புத்தூருக்கு கொடுத்தா இன்னும் பெட்டராக இருக்கும். அது மட்டும் இல்லை, மருத்துவத்துறை வந்து இன்றைக்கி மிகப்பெரிய வளர்ச்சி கண்டிருக்கு. நவீன மருத்துவம் மிகப்பெரிய வளர்ச்சி கண்டிருக்கு. ஏழை எளிய மக்களுக்கு ப பாதுகாப்பை தரக்கூடிய வகையில் இருக்குது. இந்த இந்தியா சுதந்திரம் அடையும் போது நாற்பது கோடி இருந்தவங்க நீ நூற்றி நாற்பது கோடி இருக்கிறதுக்கு இந்திய இந்த நவீன மருத்துவம் தான் காரணமாக இருக்குங்கிறத நம்ம புரிந்து கொள்ளலாம். ஏன்னு சொன்னால் அந்த காலத்துலலாம் நிறைய நோய்கள் வரும், தடுப்பூசி இல்லாமல் நிறைய பேர் இறந்துருப்பாங்க. ஒரு ஊரில் ஒரு சீக்கு வந்ததுன்னா ஏராளமான பாதிக்கப்பட்டு இறந்துருவாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த சூழ்நிலை இல்லை. ஏராளமான தடுப்பூசிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, ஏராளமான மக்கள் பாதுகாக்கப்பட்டிருக்காங்க. நம்ம கொரோனா இல்லை பெருந்தொற்றில் மக்கள் எந்த அளவுக்கு பாது பாதுகாக்கப்பட்டாங்க அந்த கொரோனா தடுப்பூசினாலுங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இந்த துறைக்கு தேவையான வாய்ப்புகளையும் வளர்ச்சிக்கு தேவையானதையும் அரசாங்கம் கண்டிப்பாக கொடுக்கணும். ஒரு உபகரணம் மருத்துவ உபகரணம் வாங்குறோன்னா அரசாங்கத்திலிருந்து எந்த சப்போர்ட்டும் கிடையாது. ஸோ இப்படி இருக்கும்போது எல்லா செலவும் வந்து ஏழை எளிய பாமர மக்களுடைய தலையில தான் விடியும். அதனால் மருத்துவத்துறையை மருத்துவ உபகரணங்களுக்கான பர்ச்சேஸ் பண்ணுறதுலையோ இல்லை அது உபயோகத்துக்கோ தேவையான ப்ரைவேட்டுக்கும் கூட அரசாங்கம் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ வாயிலாக சொல்ல விரும்புகிறோம்.